Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் முயற்சியில் உறுதி என்பது குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். சூரன் முதலான அசுரர்கள் 10,000 ஆண்டுகள் இடைவிடாது வேள்வி இயற்றினர். எனினும் சிவபெருமான் அருள் செய்ய வரவில்லை. சூரபத்மனும் துவண்டு போய் தன் முயற்சியை நிறுத்திவிடவில்லை. வேள்வி குண்டத்தில் தனது அங்கங்களை வெட்டி ஆகூதியாக கொடுத்தான். ஆனால் வெட்டப்பட்ட அங்கங்கள் மீண்டும் வளர்ந்தன. ஈசன் தனக்கு சித்திகளை அருளத் தொடங்கியதாக கருதினான். 1000 ஆண்டுகள் தனது அங்கங்களை ஆகூதியாக கொடுக்கும் வேள்வியை இடைவிடாது செய்தான். அப்போதும் ஈசன் வந்திலன். சூரபத்மன் வஜ்ர கம்பத்தின் உச்சிக்கு ஏறி அங்கிருந்து வேள்வித்தீயில் வீழ்ந்து இறந்தான். அதனைக் கண்ட சிங்கனும் தாரகனும் புலம்பி அழுதனர். பின்னர் அவர்களும் தலைகளை வெட்டி யாகத்தீயில் இட்டனர். அவை மீண்டும் முளைத்தன. இறுதியில் சிங்கமுகன் சூரனைப் போல் யாக குண்டத்தில் விழுந்து இறக்கத் தீர்மானித்தான். அசுரர்களின் குன்றாத உறுதியைக் கண்ட சிவபெருமான் அவர்களுக்கு அருள் புரிந்திட திருவுள்ளம் கொண்டான். ஓர் அந்தன முதியவர் உருவத்தில் வேள்விச்சாலைக்கு வந்தான். அங்கு யாக குண்டத்தின் பக்கத்தில் வந்த சிவபெருமான் சிங்கனை நோக்கி, உங்களுக்கு உற்றது என்ன கூறுக என்றான். சிவபெருமான் சிங்கமுகனை கண்ணுற்ற இந்த காட்சியை அங்கண் மகவேதி அணித்தாவே குறுகி சிங்கமுகனை சிவபெருமான் கண்ணுற்றே, இங்கு மிக நீரெவரும் இறங்குகின்றீர், நுங்கள் பரிசு நுவலும் என மொழிந்தான் என்று இக்காட்சியை கூறுகிறார். அந்தன முதியவரிடம் நிகழ்ந்தவை அனைத்தையும் கூறினான் சிங்கமுகன். கவலை வேண்டாம், சூரனை நான் உயிர்ப்பித்து தருகிறேன் என்று உறுதி கூறினார் முதியவர் வடிவத்தில் இருந்த ஈசன். சிவபெருமான் ஆகாய கங்கையை மனத்தில் நினைத்தான். கங்காதேவி யாக குண்டத்தில் புகுந்து வானளாவி எரிந்து கொண்டிருந்த தீயை அணைத்தாள். உடனே கடலில் இருந்து ஆலகாலம் தோன்றியது போல் சூரபத்மன் எழுந்து வந்தான். அசுரர்கள் அனைவரும் ஆர்ப்பரித்தனர்.
அந்தன முதியவர் அங்கிருந்து மறைந்தார். விடையூர்தியில் ஈசன் தோன்றினான். சூரனும் இளவல்களும் ஈசனை போற்றினர். நீங்கள் வேண்டிய வரங்களை பெற்றிடுக என்றான் சிவபெருமான். மேலான பல புவிகளை உள்ளடக்கிய பல புவனங்களை உடைய அண்டத் தொகுதிகள் அனைத்திற்கும் யான் அரசனாக வேண்டும். அவற்றை அடக்கி ஆளும் ஆக்ஞா சக்கரமும் அளித்தல் வேண்டும். அவை அனைத்திற்கும் மேலாக நினைப்பதற்கு முன் செல்லத்தக்க ஊர்திகளும் அளித்தல் வேண்டும். எக்காலத்திலும் அழியாமல் இருக்கும் உடலும் வேண்டும் என்று சிவபெருமானிடம் வேண்டினான் சூரபத்மன். இந்த அழகான வேண்டுதலை கச்சியப்பர் பொன்னாரும் புவி பலவாய் பல புவனங்களாய் கொண்ட அண்டக் குழுவுக்கெல்லாம் மண்ணாகியுறல் வேண்டும். அவை காக்கும் தனியாழி வரலும் வேண்டும். உண்ணா முன் அவை அனைத்தும் செல்லுவதற்கு ஊர்திகளும் உதவல் வேண்டும். எந்நாளும் அழியாமல் இருக்கின்ற மேனியும் மெற்கீதல் வேண்டும் என்பதாக அமைத்துள்ளார். சூரபத்மனே, 1008 அண்டங்களை 108 யுகங்கள் அரசாழ்வாய் என்று கூறிய சிவபெருமான் சூரன் வேண்டிய ஆக்ஞா சக்கரம், சிங்க ஊர்தி, படைக்கலன்கள் யாவற்றையும் கொடுத்து அருளினான். அண்ட பரப்பெங்கும் ஏகும் வண்ணம் தின்திரள் பெற்றிடுகின்ற இந்திர ஞாலம் என்ற தேரையும் கொடுத்தருளினான் ஈசன். மணிவாசகப் பெருமானும் தமது திருவண்ட பகுதியில் அண்டங்களின் எண்ணிக்கை 101 கோடியின் மேற்பட விரிந்தன என்கிறார். அவற்றுள் பல அண்டங்களுக்குச் செல்ல மனித ஆயுள் போதாது. நினைத்த அளவில் செல்லத்தக்க ஊர்தியால் மட்டுமே அது இயலும். எனவே கச்சியப்பர் உண்ணாமுன் அவை அனைத்தும் செல்கின்ற ஊர்தி என்கிறார். சிவபெருமான் சூரபத்மனுக்கு அளித்த இந்திர ஞாலம் அத்தகைய சிறப்புடையது. கோளுக்கு கோள் தட்பவெப்ப நிலை மாறுபடுகிறது, ஈர்ப்பு சக்தியும் மாறுபடுகிறது. அண்டங்களுக்குள் அவை மேலும் மேலும் மாறுபடும் அல்லவா? அந்த ஈர்ப்பு சக்திகள் தட்பவெப்ப மாறுதல்கள் அனைத்தையும் தாங்கக்கூடிய வலிமை உடையதாக இருந்தது ஈசன் அளித்த இந்திர ஞாலம் என்ற ஊர்தி. தின்திரள் பெற்றிடுகின்ற இந்திர ஞாலம் என்று அறிவியல் நுணுக்கத்தோடு உரைத்த கச்சியப்பரின் கூற்று இங்கே நாம் வியப்பதற்கு உரியதாக அமைந்துள்ளது.
மேலும் இந்திர ஞாலம் சூரனின் வாய்மொழி கட்டளைகளை கேட்டு இயங்கும் ஆற்றல் பெற்று இருந்தது. அதாவது வாய்ஸ் ரெகக்னிஷன் ரிமோட் கண்ட்ரோலில் இயங்கியது. வேள்வித்தீயை அணைத்து சூரனை எழுப்புவதற்கு ஈசன் ஆகாய கங்கையை அழைத்தான் அல்லவா? சூரனுக்கு அருள் செய்த பிறகு ஆகாய கங்கையை மீண்டும் விண்ணிற்கு அனுப்பினான் ஈசன். சூரபத்மனுக்கு 10,000 கோடி வெள்ளம் எண்ணிக்கையுள்ள நால்வகை படைகளையும் கொடுத்தருளினான் சிவபெருமான். சூரனின் இளவல்கள் சிங்கனும் தாரகனும் சிவபெருமானை பணிந்து போற்றினர். சூரன் என்பவனுடைய இரண்டு தோள்களும் அவனுக்கு துணையாவது போல் நீங்கள் இருவரும் வீரம் எய்தி 108 யுகங்கள் வாழ்ந்திருப்பீர்கள். அத்துடன் தேவர்கள் அனைவரையும் புறங்காட்டி ஓடச் செய்வீர்கள் என்று ஈசன் சிங்கனுக்கும் தாரகனுக்கும் கூறியருளினான். சூரன் என்பவன் தோளினை போலவே வீரம் எய்தி விளங்கி 108 யுகஞ் சீரின் மேவுதீர் தேவர்கள் யாவரையும் போரில் வென்று புரந்தரக் காண்டிரால் என்று சிவபெருமான் கூறும் வார்த்தைகளை அழகாக வடிவமைத்திருக்கிறார் கச்சியப்பர். சூரபத்மன், சிங்கமுகாசுரன், தாரகாசுரன் என்று உலகம் புகழ உள்ள மூவராகிய உங்களை குற்றமில்லாத நமது சக்தியை அல்லாது வேறு எவர் வெல்ல இயலும் என்று சிவபெருமான் வினவினான். சிவபெருமான் வினவும் அழகான இக்கருத்தை தேவர் யாவரும் சென்று தொழப்படு மூவராகி மொழிந்திடு நுங்களை தாவிலாத நன் சக்தியொன்றே அலால் ஏவர் வெல்பவர் என்று விளம்பிமேல் என்று நயம்படக் கூறுகிறார். இங்கு சக்தி என்பது சக்தி ஆயுதம் எனப்படும் வேலாயுதமே ஆகும். வரங்களை வழங்கிய பெருமான் அவர்களின் ஆற்றலை குடிக்கப் போகும் வேலாயுதத்தின் சிறப்பை குறிப்பால் உணர்த்தினான். சூராதியர் முடிவையும் ஈசன் மறைமுகமாக உரைத்தான். நாளைய நிகழ்வில் சுக்கிராச்சாரியாரின் உபதேசத்தையும் சூறாவளி சுற்றுப்பயணத்தையும் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்த புராணத்தில் சூரபத்மன் இயற்றிய வேள்வியில் இடைவிடாது முயற்சி செய்து இறையருள் காட்சி பெற்று சிவபெருமானிடம் பெற்ற வரங்களையும் சிவபெருமான் அவர்கள் முடிவு குறித்து கூறியதையும் பகிர்ந்ததை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.